சற்று முன் congress கட்சியில் இணைந்த ஸ்ரீமிருதி ராணிக்கு முக்கிய பதவி கொடுத்த ராகுல் காந்தி அதிர்ச்சியில் மோடி. அதாவது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அமேதி தொகுதியில் போட்டியிட்டு congress கட்சியில் கிஷோரிலால் சர்மாவிடம் தோல்வியை சந்தித்த ஸ்ரீமிருதி ராணிக்கு இந்த முறை மத்திய அமைச்சரவை பதவி வழங்கப்படவில்லை. புதிய அமைச்சர்களுக்கு அரசு பங்களா ஒதுக்கப்பட வேண்டியிருந்ததால் அமைச்சரவையில் இடம் பெறாதவர்கள் பங்களாவை காலி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த வகையில் முன்னாள் மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் srimithi Rani இருபத்தெட்டு துக்ளக் கிரசன்ட் பகுதியில் அமைந்துள்ள அரசு பங்களாவை காலி செய்தார். தேர்தலில் தோல்வியடைந்து அரசு பங்களாவை காலி செய்த srimithi Rani குறித்து சிலர் அவமதிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் congress எம்பி ராகுல் காந்தி ஸ்ரீமிதி ராணிக்கு ஆதரவாக குரல் எழுப்பியிருந்தார். மேலும் இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி அவர்கள், வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சகஜம். ஸ்ரீமிருதி ராணிக்கு எதிராகவோ அல்லது வேறு எந்த தலைவருக்கு எதிராகவோ இழிவான வார்த்தைகளை பயன்படுத்துவதையும் அவமதிக்கும் வகையில் நடந்து கொள்வதையும் தவிர்க்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டார். அது மட்டுமில்லாமல் அவமானப்படுத்துவதும் அவமதிப்பதும் பலமல்ல என்றும் பலவீனத்தின் அறிகுறி என்றும் ராகுல் காந்தி தெரிவித்தார். இந்த நிலையில்தான் கடந்த லோக்சபா தேர்தலில் தோல்வியடைந்த பாஜக தலைவர்களை பாஜகவில் உள்ள முக்கிய புள்ளிகளே கடுமையாக விமர்சித்து வருவது பாஜக கட்சிக்குள்ளே உட்கட்சி மோதலை உண்டாக்கி வருகிறது. குறிப்பாக தோல்வியடைந்த srimithi Rani அவர்களை பாஜக மூத்த தலைவர்கள் அவமதித்ததாகவும் தரக்குறைவான வார்த்தைகளை பேசியதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் srimithi Rani பாஜக மூத்த தலைவர்கள் மீதும் பிரதமர் மோடி அவர்கள் மீதும் ஒரு சில மாதங்களாகவே கடும் அதிருப்தியில் இருந்து வந்துள்ளார். இதனால் பாஜகவிலிருந்து விலகிவிடலாம், விரைவில் congress கட்சியில் இணையலாம் என்ற முடிவில் srimithi Rani இருந்துள்ளார். அதன் பேரிலேயே srimithi Rani அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்காக congress கட்சியில் அவருக்கு முக்கிய பதவி கொடுக்க ராகுல் காந்தி உத்தரவாதம் கொடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.